இந்தியாவில் கேரளா மாநிலத்தில் தொலைக்காட்சி விழுந்ததில் 1.5 வயது குழந்தை ஒன்று உயிரிழந்துள்ளது. இந்த சம்பவம் 8-9 மணி அளவில் கொச்சின் துறைமுக நகருக்கு அருகில் உள்ள ஒரு இடத்தில் நிகழ்ந்துள்ளது. இந்த சம்பவத்தில் குறித்த பகுதியில் வசித்து வரும் அனாஸ் என்பவரின் மகனான அப்துல் சமத் என்ற 1.5 வயது குழந்தையே இவ்வாறு உயிரிழந்துள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், 1.5 வயது குழந்தை மீது தொலைக்காட்சியானது அதன் மேசையுடன் விழுந்துள்ளது. இதன்போது படுகாயமடைந்த குழந்தை உடனடியாக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்ட நிலையில் பரிதாபமாக உயிரிழந்துள்ளது. மேலும் தொலைக்காட்சி வைக்கப்பட்டிருந்த மேசையை குழந்தை தொட்டதால் மேலே விழுந்திருக்கலாம் என்று சந்தேகப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.